நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். கோவையின் காவல் தெய்வமான கோணியம்மன் கோவில் தேர் திருவிழா நேற்று விமர்சையாக நடந்தது. மதியம் மூன்று மணிக்கு பக்தர்களின் கோஷம் முழங்க அலங்கரிக்கப்பட்ட தேர் அசைந்து அசைந்து நகர வீதிகளில் வலம் வந்தது. ஏழு மணிக்கு தேர் நிலையை அடைந்தது. ஏராளமான பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். ஆண்டுதோறும் இசை, நடனம், நாடகம், பாரம்பரிய கலைகள் மற்றும் பொம்மலாட்ட பிரிவுகளில் சிறந்து விளங்கும் கலைஞர்களுக்கு சங்கீத நாடக அகாடமி விருதுகள் வழங்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆண்டுக்கான விருதுகள் நேற்று அறிவிக்கப்பட்டது. இசை, நடனம், நாடகம் உள்ளிட்ட பிரிவுகளில் சிறந்த பங்களிப்பு செய்ததற்கான சங்கீத அகாடமி புரஸ்கார் விருது தொண்ணூற்றி இரண்டு கலைஞர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மிக உயரிய அங்கீகாரமான பேலாஷிப் எனும் அகாடமி ரத்னா விருது ஆறு பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் திட்டங்கள் வாயிலாக தமிழகத்தில் வேலைவாய்ப்பு அதிகரிக்கும். தமிழகம் வளர்ச்சி பாதையில் பயணித்து வேகமாக முன்னேறும். அதற்கு நான் உத்தரவாதம் தருகிறேன். மூன்றாவது முறையாக நான் அரசு அமைக்கும் போது இன்று அடிக்கல் நாட்டிய திட்டங்களை நிறைவேற்றி தருவேன். இது தமிழக மக்களுக்கு மோடியின் உத்தரவாதம் என தூத்துக்குடியில் நடந்த வளர்ச்சிப் பணிகள் துவக்க விழாவில் பிரதமர் மோடி உறுதி கூறினார். தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் அமையவுள்ள ராக்கெட் ஏவுதளத்திற்கு பிரதமர் மோடி தூத்துக்குடியில் அடிக்கல் நாட்டினார். இதை கொண்டாடும் விதமாகவும் புதிய இயங்குதளம் அமைக்க சோதனை ஓட்டத்திற்காகவும் ரோகிணி ஆர் எச் இருநூறு என்ற சிறிய வகை ராக்கெட் குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளத்திலிருந்து நேற்று மதியம் ஒன்று நாற்பதுக்கு விண்ணில் ஏவப்பட்டது. சவுண்டிங் ராக்கெட் என்று அழைக்கப்படும் இது எழுபத்தி ஐந்து புள்ளி இருபத்தி நான்கு கிலோமீட்டர் உயரம் சென்று கடலில் விழுந்தது. திருச்சி என்ஐடியில் தேசிய அறிவியல் தினத்தை முன்னிட்டு நடந்த கருத்தரங்கை இஸ்ரோ முன்னாள் இயக்குநர் மயில்சாமி அண்ணாதுரை துவக்கி வைத்தார். நிலவில் நீர் இருப்பதை நாம் தான் கண்டுபிடித்துள்ளோம். அதுதான் மற்ற நாடுகள் நிலவில் ஆராய்ச்சி செய்ய ஆர்வத்தை ஏற்படுத்தியது. விண்வெளியில் அடுத்த கட்ட புரட்சிகளுக்கான செயற்கைக்கோள்கள் அனுப்பப்பட்டு வருகின்றன. குலசேகரப்பட்டினத்தில் இருந்து குறைவான செலவில், குறைவான எரிபொருள் செலவில் செயற்கைக்கோளை அனுப்புவதற்கான சிறந்த இடமாக குலசேகரப்பட்டினம் அமையும். நாட்டின் தென்கோடியை உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய இடமாக குலசேகரப்பட்டினம் இன்னும் மூன்று ஆண்டுகளில் உருவாகிவிடும் என கூறினார். தமிழகத்தில் கோவில் நிலங்களை அரசு எடுக்கும்போது அதற்குரிய குத்தகை வாடகை நிர்ணயம் செய்வது தொடர்பாக அரசு கருத்தை அறிந்து தெரிவிக்கும்படி அறநிலையத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. கோவை மாவட்ட உணவு வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை தேசிய நுகர்வோர் பாதுகாப்பு தினம் மற்றும் உலக நுகர்வோர் உரிமைகள் தின விழா இன்று கோவை கலெக்டர் அலுவலக வளாகத்தில் நடந்தது. அதில் மாவட்ட வழங்கல் துறை குணசேகரன் அவர்கள் வரவேற்புரை, டிஆர்ஓ ஷர்மிளா அவர்கள் முன்னிலையில் பார்த்திபன் இணைப்பதிவாளர் மற்றும் துறை அதிகாரிகள் பழனிக்குமார், தமிழ்ச்செல்வன், பாலமுரளி கலந்து கொண்டனர்.
மேலும் கோவை மாவட்ட தன்னார்வ நுகர்வோர் உரிமை அரசின் பதிவு பெற்ற அமைப்புகளின் நிர்வாகிகளும் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டு ஐயாசாமி அவர்கள், லோகு அவர்கள், தமிழ்ச்செல்வன் அவர்கள், ஜெயராம் அவர்கள் நுகர்வோர் உரிமைகளையும் நுகர்வோர் பாதுகாப்பு பற்றியும் எடுத்துரைத்தனர். அடுத்ததாக அரசு பள்ளி, கல்லூரிகளில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு நுகர்வோரின் பல தலைப்பு பேச்சு போட்டிகளில் பேசியவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் முனைவர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையத்தின் மாநில பொருளாளர் பி எஸ் சுரேஷ் மற்றும் இணை செயலாளர் ஜெயச்சந்திரன் மற்றும் கிளை ஆலோசகர் லக்ஷ்மி ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் கலந்து கொண்ட அனைத்து நுகர்வோர் அமைப்புகளுக்கும் சான்றிதழ் மற்றும் பரிசுகளும் வழங்கப்பட்டது. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டு பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டு பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.